முக்கா திருடன் அவன். நெளிவு சுழிவா திருடுறதுல பக்கா திருடன் அவன். தான் கத்துக்கிட்ட தொழில் நுணுக்கங்களை அவனுக்கு கத்துக் கொடுக்கணும்ல, ரொம்ப ஆசைப்பட்டான். பயிற்சி கொடுக்கறதுக்கு ஒரு நாள் அவனை காட்டுக்கு கூட்டிட்டு போனான். சொன்னான், டே மவனே நல்லா கவனிச்சுக்க, அந்த தெரியுது பாரு, அந்த மரத்து மேல இருக்கிற உச்சியில ஒரு காக்கா கூடு, அதுல முட்டை போட்டு காக்கா அடகாக்குது. அந்த காக்காய்க்கு தெரியாம முட்டையை எடுத்துட்டு வந்துடணும். இப்போ அதை நான் செய்ய போறேன், நல்லா பாத்துக்க, கவனிச்சுக்க, கத்துக்க. ரெண்டு பேருமே மரத்துல கமுக்கமா ஏறினாங்க. காக்கா அசந்த நேரமா பார்த்து அப்பங்காரன் முட்டைகளை எடுத்துக்கிட்டு இடுப்பு வேட்டியில சொருகி முடிஞ்சுக்கிட்டான். எல்லாத்தையும் உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டே வந்தான் அந்த திருட்டு பயவுள்ள. கீழே வந்த உடனே அப்ப சொன்னான், பாத்தியாடா மவனே, இப்படி தாண்டா நோகாம நெளிவு சுழிவா திருடனா கத்துக்கிட்டியா? தெனாவட்டா சொல்லிக்கிட்டே இடுப்பு துணியில முடிஞ்சு வச்சிருந்த அந்த காக்கா முட்டைகளை தேடுனா அது அங்க இல்ல, அது பிள்ளையோட கையில இருந்துச்சு. ஆச்சரியப்பட்டு கேட்டான், அது எப்படா உன் கைக்கு வந்துச்சு? அப்பா அடிச்சிட்டு நீ மரத்துல இருந்து இறங்குனே இல்ல, நான் உன் பின்னாடி தானே இறங்கி வந்தேன், அப்ப அடிச்சிட்டேன். அப்ப ஆச்சரியப்பட்டு போய் நின்னானா, அடப்பாவி, முக்கா திருடனையே மிஞ்சிட்டானே இந்த முழு திருடன். திருடுவதற்கும் திறமை வேண்டும். இது ஒருவரின் புலம்பல். பலமுறை மீறினேன், பிடிபடவில்லை. இம்மி பிசகாமல் சரியாக சட்டப்படி போனேன், மடக்கப்பட்டேன், விதிமீறல் என குற்றம் சாட்டப்பட்டேன். தனியொருவரிடம் திருடுவதை திருடன் தீர்மானிக்கின்றான். அனைவரிடமும் திருடும் திருடர்களை மக்களே தீர்மானிக்கிறார்கள். பல நாள் திருடன் பல நாள் பயிற்சி எடுத்து ஒரு நாள் ஜெயிக்கிறான், மந்திரியாகி விடுகிறான். உலகத்தில் நல்லவன் கெட்டவன் யாரும் இல்ல. மாட்டிக்கிட்டா கெட்டவன், மாட்டிக்கலையேனா நல்லவன். ஏனோ தெரியவில்லை, கதாநாயகன் ஒரு கில்லாடி திருடன் என்றால் அவனை நமக்கு மிகவும் பிடித்து போய்விடுகிறது. கதையோடு ஒன்றித்து விடுகிறோம். புஷ்பா புஷ்பா என்று அலைகிறோம். காரணம் என்னவாக இருக்கும்? உனக்குள்ளும் எனக்குள்ளும் உறங்கி கிடக்கும் அந்த திருட்டு புத்திதான் காரணமாக இருக்குமோ?
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம். அதோட இன்னைக்கு